ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு சும்மா ஒரு ட்ரிப் ஒன்று போகலாம்னு சொல்லி சாமானெல்லாம் காரில் பேக் பண்ணியாச்சு. நீண்ட நாள் ஒரு இடமும் வழிக்கடையில். ஸோ இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போவோம்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்குண்டு பார்த்து ரோட்டு டிராஃபிக்கும் கூடவா இருக்குது. இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஆர்டிஓ ட்ரக் டிரைவர் ரிமெம்பரன்ஸ் டே போல் இருக்குது. அந்த லெஃப்ட் லைனை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரக்காக தான், ஒரே ட்ரக் தான் அந்த லெஃப்ட் லைன் ஃபுல்லாக ஸ்லோவாக போய் கொண்டிருக்கு. ஆர்டிஓ ரிமெம்பரன்ஸுக்காக அவங்களோட அனிவர்சரிக்காக அந்த ஒரு லைன் ஃபுல்லாகவே ட்ரக் தான் அப்படியே போய் கொண்டிருக்கு. அதோட ரோட்லையும் சைட்டில் ஆட்கள் நின்று அந்த ட்ரக் ஆட்களுக்கு கையை காட்டி கொண்டிருக்கிறாங்க. அந்த ட்ரக்குகளை பார்க்குறக்குன்னு சொல்லியே நிறைய பேர் ரோட் சைட்டில் பார்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க அந்த ட்ரக்குகளுக்காக. இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து 1.5 மணி நேர தூரம். ஸோ அந்த கொஞ்ச நேரம் தான் அந்த டிராஃபிக் இருந்துச்சு. அதை தாண்டின பிறகு ஸ்மூத்தாக நாங்கள் வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இந்த ரோட்டுகளை பாருங்கள் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. ரோட்டுன்னு ரெண்டு பக்கமும் வந்து மரங்கள் நட்டு வச்சுருக்குறாங்க. பார்க்கவே வடிவாக இருக்குது. அதுவும் இப்போ நட்ட மரங்கள், கனகாலமாக நிற்கிற மரங்கள் போல் இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய மரங்கள் தான். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது இந்த இடம். ஓகே, இப்போ நாங்கள் எங்களோட டெஸ்டினேஷனுக்கு வந்தாச்சு. இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் உண்டு. இந்த ஃபெஸ்டிவல் வந்து அந்த சிட்டி கவுன்சிலேருந்து ஒரு வருஷமும் மக்களுக்காக ஒரு பார்க்கில் இதை செய்கிறாங்க. இது இப்போ 75 வருஷத்துக்கு மேலே அது தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க இந்த ஃப்ளவர் ஃபெஸ்டிவலை வந்து. இப்போ இந்த ஃபெஸ்டிவலில் வந்து அவ்வளோ வெரைட்டிஸான ஃப்ளவர்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் அவங்களே அந்த ஃபெஸ்டிவலுக்காக எல்லாம் நட்டு பராமரித்து ஒரு அந்த ஃபெஸ்டிவலுக்குண்டே இதை செய்கிறவங்க. இந்த ஃபெஸ்டிவல்லேருந்து ஒரு 3-4 வீக்ஸ் தான் இந்த ஃபெஸ்டிவல் நடக்கும். வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் பண்ணுற டைமில் இந்த ஃபெஸ்டிவல் செய்கிறவங்க. ஸோ அந்த 4 வீக்ஸுக்காக அவங்க அவ்வளோ வேலைப்பாடு செய்கிறாங்களோ, அவ்வளோ ஃப்ளவர்ஸையும் நட்டு வளர்த்து மக்களுக்காக டிஸ்பிளே பண்ணுறாங்க. அதை நீங்களே பாருங்கள், இந்த ஏரியாவை பூக்களால் அப்படி வடிவம் வச்சு அழகாக செய்திருக்காங்கன்னு சொல்லி. இப்போ என்னென்ன கலர்லெல்லாம் பூக்கள் இருக்கோ அந்த கலர் எல்லாமே இங்கே நீங்கள் பார்க்கலாம். அதோட அத்தனை வெரைட்டிஸான பூக்கள் இருக்குது. இந்த ஃப்ளவர் ஃபெஸ்டிவலுக்கு வந்து எல்லா இடத்துல இருந்துமே ஆட்கள் வருவாங்க இதை பார்க்குறக்குன்னு சொல்லி. இது ஒரு இங்கே வந்து இது கொஞ்சம் பாப்புலரான ஒரு ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் உண்டு. முக்கியமாக இது வந்து ஸ்கூல் ஹாலிடேயில் நடக்கிறபடியாக எல்லாருமே சின்ன பிள்ளைகள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு வருவாங்க இந்த ஏரியாவுக்கு. அதோட ஃபோட்டோ வீடியோ எடுத்து இந்த சோசியல் மீடியாக்குள்ளே போடணும்னு சொல்லி நிறைய பேர் வருவாங்க. இவ்வளோ பூக்களையும் வந்து வளர்த்தெடுக்கிறதுக்கு அவங்க நிறைய செலவழிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே வாரதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் ஒன்றும் இல்லை, எல்லோரும் ஃப்ரீயாக தான் வந்து பார்க்க விடுறாங்க.
அவங்களோட மெயின் நோக்கம் வந்து மக்களை இந்த, அதாவது டூரிஸ்ட்டை இந்த ஏரியாவுக்கு வர வைக்கிறது. இப்போ டூரிஸ்ட் வந்து அவங்க வேறு வழியில் இங்கே வந்து செலவழிப்பாங்க. அந்த இப்போ அதனால் பிஸ்னஸ்களுக்கு வேறு வழியில் பயன் கிடைக்கும். அதான் அவங்களோட நோக்கம். இந்த ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் பக்கத்துலேயே சின்ன மார்க்கெட் மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. நினைக்கிறேன் இதை ஒரு சாட்டர்டே சண்டேயில் போடுவாங்க போல் இருக்குது. இப்போ இது வந்து இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க அவங்களோட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸை வந்து இதில் டிஸ்பிளே பண்ணி அவங்க ஒரு வீக்கெண்ட்லேயும் விற்கிறவங்க போல் இருக்குது. அதை நாங்கள் அப்படியே பார்த்துட்டு நாங்கள் எங்களோட அடுத்த டெஸ்டினேஷனுக்கு வலிக்கிட்டோம். இப்போ என்ன இடத்துக்கு வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இது பக்கத்தில் ஒரு லுக் அவுட் உண்டு. இந்த பேர் பிக்னிக் பாயிண்ட் லுக் அவுட்டுன்னு சொல்லி அந்த ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் நடந்த இடத்துலேருந்து ஒரு 15 நிமிஷம் வந்தால் அந்த இடம் இருக்குது. இப்போ இந்த டூம்பான்ற இடம் வந்து ஒரு மலை பிரதேசம் மாதிரி, ஒரு மலையெல்லாம் எனக்கு வரைக்குள்ள மலை ஏறித்தான் வந்த நாங்கள். ஸோ அதில் இப்படி ஒரு லுக் அவுட் இருக்குது. இப்போ இதுலேருந்து பார்த்தா அந்த அதை சுற்றி இருக்கிற ஏரியா எல்லாமே தெரியும். அதை மாதிரி அதோட பக்கத்தில் இருக்கிற மலையிலெல்லாம் அதிலேருந்து பார்க்கும்போது தெரியுது. ஸோ கூடுதலாக எல்லோரும் அந்த ஃப்ளவர் ஃபெஸ்டிவலுக்கு போயிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற இப்படி சின்ன சின்ன மற்ற டூரிஸ்ட் ஏரியாக்களுக்கும் போய் தான் நாம் இந்த இடத்த விட்டு வலிக்கிடுவாங்க. ஸோ நாங்களும் அதை மாதிரி இந்த இடத்துக்கு வந்தோம் பார்க்குறதுக்கு. இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது இந்த இடம். ஏதோ ஒரு பெரிய பார்க் மாதிரி இதுவும் செஞ்சு வச்சுருக்குறாங்க அங்கால பார்க்குறதுக்கு. மற்ற அதோட ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாமே இதில் இருக்குது பக்கத்தில். இந்த இடத்துல அங்கால கொஞ்சம் தள்ளி போக இப்படி பூட்டுகளை போட்டு பூட்டி வச்சுருக்குறாங்க. அதில் நினைக்கிறேன் நாக்கள பேர் எழுதி வச்சுருக்குறாங்க போல இருக்கு. நினைக்கிறேன் லவ்வர்ஸ் பிரியாமல் இருக்கணுமென்று எதுவும் எழுதி வச்சுருக்காங்களோ தெரியல. அதுக்கு பக்கத்துலேயே அதிலிருந்து கொஞ்சம் தூரம் வந்தோன்னா அதில் ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி செய்து வச்சுருக்குறாங்க. இது உண்மையான நீர்வீழ்ச்சி இல்லை, அவங்க ஓட்டரை பம்ப் பண்ணி ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி ஒரு லுக்காக கொடுத்துருக்குறாங்க அதுக்கு. அதெல்லாம் பார்த்து முடிய இப்போ நாங்கள் எங்களோட அடுத்த இடத்துக்கு வந்துட்டோம். இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஜப்பானீஸ் கார்டன். இது இந்த இடத்துல கொஞ்சம் ஃபேமஸான ஒரு கார்டன் உண்டு. இது அவ்வளோ பெரிய கார்டன் உண்டு இல்லை, ஆனால் ஒரு சின்ன இடத்துல ஜப்பானீஸுண்ட கார்டன் ஸ்டைலில் எல்லாம் செய்திருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு சின்ன கார்டனாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இடையில சின்ன ஆறு மாதிரி எல்லாம் போகுது. அதுக்குள்ளே பேர்ட்ஸ் இருக்குது. சின்ன சின்ன மரங்கள் நட்டு அதில் வேறு வேறு குருவிகள் அதில் இருக்கிறது எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதோட இந்த சின்ன ஒரு பாலம் மாதிரி இப்படி அடித்து ஒரு ஆரஞ்சு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த இடம் அப்படி சூப்பராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த ஈவினிங் டைமில் ஃபோட்டோக்கள் எடுத்தால் அவ்வளோ வடிவாக இருக்கும் இந்த இடத்துல. இதில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சின்ன மரத்தில் அவ்வளோ இந்த பறவை இருக்குன்னு சொல்லி, இது ஆஸ்திரேலியாண்ட நேட்டிவ் பேர்ட் ஐபிஸ்ன்னு சொல்கிறது. அந்த ஒரு சின்ன மரத்தில் அவ்வளோ பறவை அதில் இருக்குது.
இந்த ஈவினிங் சன்லைட்டில் எல்லாமே பார்க்குறக்கு அவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த ஏரியா வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடம் உண்டு. இங்கே வந்து எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ ஈவினிங் 6 மணி ஆச்சு. ஸோ சாப்பிட்டு போகணும்னு டிசைட் பண்ணி எங்கால் சிட்டிக்குள்ளே கொஞ்சம் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். எல்லா ரெஸ்டாரண்ட்டுமே ஃபுல்லி புக்டாக இருந்துச்சு, ஒன்றில் இடம் இல்லை. ஃபைனலாக ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டை கண்டுபிடிச்சோம். அதில் புக் பண்ணி கேன்சல் பண்ணணும்னு சொல்லி ஒரு இடம் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்த எங்களுக்கு தந்தாங்க. ஸோ அதில் பிரியாணியும் நான் ரொட்டியும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு நாங்கள் எங்கள் இடத்துக்கு வலிக்கிட்டோம். ஸோ அதில் இன்னொரு 1.5 மணி நேரம் திருப்பி ட்ரை பண்ணணும் விட்ட பிறகு. இன்றைக்கு இப்பொழுது வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்தி. Bye bye, take care.